முருகப்பெருமான் குரு அம்சமாக திகழும் இரண்டு தலங்களில் ஒன்று சுவாமிமலை, மற்றொன்று திருச்செந்தூர். இவ்விரண்டு தலங்களிலுமே பிரதிஷ்டையாகியுள்ள முருக விக்கிரகங்கள் தனித்துவமான ஆற்றலை வெளிப்படுத்த வல்லவை. இதில் கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூர் அந்த கடலைப் போலவே தன் சக்தியை ஆக்ரோஷமாக வெளிப்படுத்தும் தன்மையில் உள்ளது. அதே சமயம் கட்டுமலையில் அமைந்திருக்கும் சுவாமிமலை பாறையைப் போல சலனமில்லாமல் தன் ஆற்றலை வெளிப்படுத்திக் கொண்டு வந்துள்ளது. இதற்கெல்லாம் காரணம் அங்கே செயல்படும் முருக சக்திதான். திருச்செந்தூர் தீவிர சக்தியோடு விளங்க காரணம் அங்கு நடந்த அசுரவதம். மேலும் முருகன் அவதாரத்தின் நோக்கம் நிறைவேற்றப்பட்ட இடம் திருச்செந்தூர். அதனால்தான் அதன் சக்தியும் தீவிர நிலையில் அங்கே உள்ளது. அதே சமயம் சுவாமிமலை முருகன் குருவாக அமர்ந்து குருவிற்கெல்லாம் குருவான சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த இடம். குரு என்றாலே தட்சிணாமூர்த்தியை குறிக்கும். அவருக்கு மௌனசுவாமி என்ற திருப்பெயரும் உண்டு. முருகன் மௌனமாய் தன் ஆற்றலை வெளிப்படுத்திக் கொண்டுள்ள தலம்தான் சுவாமிமலை. ஒரு மனிதனுக்கு ஏற்படும் அனைத்து விதமான துன்பங்களை போக்கும் பரிகார தலங்களாக திருச்செந்தூரும் சுவாமிமலையும் விளங்குகின்றது. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப இங்கே வழிபட வரும் பக்தர்களின் வேண்டுதல் உடனடியாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதன் வெளிப்பாடு திருச்செந்தூரில் அதிகமாக தெரிகிறது. சுவாமிமலையில் அது சூட்சமமாக உள்ளது. கந்தக்கடவுளுக்குண்டான ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அமைந்திருப்பது ஒரு கடற்கரையில். பொதுவாக மலையில் வீற்றிருக்கும் முருகர் இங்கே கடற்கரையில் அமர்ந்திருப்பது மற்றுமொரு சிறப்பு. சங்க இலக்கியங்களான புறநானூறு, சிலப்பதிகாரம் போன்ற நூல்களில் திருச்செந்தூர் குறிப்பிடப்பட்டுள்ளதை பார்க்கும்போது இன்று நேற்றல்ல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே திருச்செந்தூர் புகழ்பெற்று விளங்கியுள்ளது. கடல் அலைகள் வருவதால் திருச்சீரலைவாய் என்றும், முருகப்பெருமான் சூரபத்மனை வென்ற தலம் ஆதலால் ஜெயந்திபுரம் என்றும் இவ்வூரை புராணங்கள் போற்றுகின்றன. மட்டுமின்றி கபாடபுரம், கந்தமானமலை, திருச்செந்தில் என்ற வேறு பெயர்களும் உண்டு. ஆதிசங்கரர் திருச்செந்தூர் முருகன் மீது அதிக பக்தி கொண்டவர். தீய சக்திகளினால் நோய்வாய்ப்பெற்ற சங்கரர் நினைத்திருந்தால் அவரது யோக சக்தியினால் தன்னைத்தானே குணமடைய பெற்றிருக்க முடியும். ஆனால் அவர் திருச்செந்தூர் முருகனை நாடி வந்தார். முருகனின் மனம் குளிர அவரை துதித்து பாடினார். அதுவே சுப்ரமண்ய புஜங்கம். சுப்ரமண்ய புஜங்கத்தில் வரும் ஒவ்வொரு பாடலையும் மிக நுணுக்கமாக ஆழ்ந்து கவனித்தால் ஆதிசங்கரர் திருச்செந்தூர் முருகனை எவ்வாறு அன்போடு புகழ்ந்து பாடியுள்ளார் என்பது தெரிய வரும். இன்றைக்கும் பக்தர்கள் எந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஆதிசங்கரரின் சுப்பிரமணிய புஜங்கத்தை முழு அர்ப்பணிப்போடு ஒரு மண்டலம் பாராயணம் செய்தால் அந்த நோயில் இருந்து முழுவதுமாக குணமடையலாம் என்பது பக்தர்களின் அனுபவ உண்மை.
திருச்செந்தூர் சிறப்புடன் விளங்க முக்கிய காரணம் முருக அவதாரத்தின் நோக்கம் நிறைவேற்றப்பட்ட புண்ணிய பூமி இது. ஆம், முருகரின் அவதார நோக்கமே அசுரவதம்தான். வேதங்களில் கரை கண்டவன், கஷ்யப்ப முனிவரின் மகன் எனும் பெருமை பெற்றவன், கற்புக்கரசியான பதுகோமலையின் கணவன், எம் சக்தியைத் தவிர மற்றெந்த சக்தியாலும் உனக்கு மரணம் கிடையாது என்று கைலாயநாதனிடம் வரம் பெற்றவன். இவ்வளவு பெருமைகளையும் ஒருங்கே கொண்டவன் சூரபத்மன். இப்படி சிவனிடமே வரம் வாங்கிய ஆணவத்தால் வான் சுமந்த தேவர்களை மீன் சுமக்க வைத்தான் என்பார் வாரியார் சுவாமிகள். அப்படிப்பட்ட மாபெரும் அசுரகுலத்தை முருகக் கடவுள் தன் தாயிடம் பெற்ற சக்தி வேலினால் வதம் செய்த இடம். இதனால் இயல்பாகவே திருச்செந்தூர் அதிகளவில் முருக சக்தி கொண்ட இடம் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இந்த பகுதியில் பல சித்தர்களின் ஜீவசமாதி அமைந்திருப்பதுதான் இந்த கோவிலின் ஆற்றலை மேலும் மேலும் அதிகப்படுத்துகிறது. கடற்கரை மட்டமும் இக்கோவிலின் மூலவர் வீற்றிருக்கும் கருவறை மட்டமும் ஒரே அளவாக இருந்தாலும் கடல் நீர் கோயிலின் உள்ளே புகாதவாறு ஞான நுட்பத்துடன் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் திருப்பணியை செய்தவர்களில் மௌனசுவாமி, காசி சுவாமி, தேசிகமூர்த்தி சுவாமி, ஆறுமுக சுவாமி, வள்ளிநாயகம் சுவாமி ஆகிய 5 சித்தர்களின் பக்தி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இதில் மௌனசுவாமி, காசி சுவாமி, தேசிகமூர்த்தி சுவாமி ஆகிய 3 சுவாமிகளும் திருக்கோவிலின் உள்பிரகாரத்தில் குரு பகவான் சன்னதிக்கு எதிரே 3 தூண்களில் நின்ற கோலத்தில் சிலை வடிவில் காட்சியளிக்கின்றனர். ஜீவசமாதி அடைந்த இம்மூவர் சமாதி திருச்செந்தூர் கடற்கரையில் நாழிக்கிணறு அருகிலும், ராஜகோபுரம் வடக்கு டோல்கேட் அருகே வள்ளிநாயகம் சுவாமிக்கும் ஜீவசமாதி உள்ளது. ராஜகோபுர திருப்பணி செய்த ஸ்ரீ தேசிகமூர்த்தி சுவாமி ஜீவசமாதி ஸ்ரீவைகுண்டத்திற்கு அருகிலுள்ள ஆழ்வார் தோப்பில் அமைந்துள்ளது. கோட் சுவாமிகள் என்ற சத்ருசம்ஹாரமூர்த்தி சுவாமிகளின் திருசமாதியும் திருச்செந்தூரில்தான் அமைந்துள்ளது. வாட்டமுற்ற தேவர்களின் மனத்துயரத்தை ஆதியோடு அந்தம் விண்ணப்பித்து அவர்களின் துயர் நீக்கும்படி தேவகுரு வியாழ பகவான் முருகப்பெருமானை பிரார்த்தித்த திருத்தலம். ஆகவே இது குரு பரிகாரத் தலமாக திகழ்கிறது. சூரனை வென்ற பிறகு முருகப்பெருமான் தானே தன் திருக்கரங்களால் 5 சிவலிங்கங்களை வைத்து பூஜை செய்த திருத்தலம். அந்த சிவலிங்கங்களை இன்றும் நாம் திருச்செந்தூரில் தரிசிக்கலாம். முருகன் சன்னதிக்கு இடதுபுறம் ஒரு சிறிய குகையில் அவை உள்ளன. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடு சுவாமிமலை. சுவாமிமலை அமைந்திருப்பது ஒரு கட்டுமலையில். கும்பகோணத்திற்கு மேற்கே சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் சுவாமிமலை அமைந்துள்ளது. சுவாமிமலையை புராணங்களும் இலக்கியங்களும் திருவேரகம் என்று குறிப்பிடுகின்றன. ஏர் என்றால் அழகு, அகம் என்றால் வீடு என்பர். அழகுமிக்க படை வீடு ஆதலால் இதற்கு திருவேரகம் என்று பெயர் வந்ததாம். ஏர் தொழிலான விவசாயம் சிறக்கும் பகுதியில் உள்ள படைவீடு ஆதலால் திருவேரகமானது என்போரும் உண்டு. அடியவர்களின் மனதை அருள் எனும் ஏர்கொண்டு உழுது அன்பு எனும் பயிரை வளர வைப்பவர் முருகப்பெருமான். இவர் அருள்பாலிக்கும் தலம் ஆதலால் இந்த பெயர் வந்தது என்றும் கூறுவார்கள்.
சிவபெருமான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பிரம்மனை விடுவித்ததுடன் தந்தைக்கு பிரணவ பொருளை உபதேசித்தார். முருகப்பெருமானின் உபதேசத்தை கேட்ட சிவனார் தன் உள்ளத்தில் உவகை பொங்கிட தன் மகனை நீயே சுவாமி என்று கூறினாராம். இதனால்தான் இந்த தலம் சுவாமிமலை எனும் பெயர் பெற்றது. முருகப்பெருமான் சுவாமிநாத சுவாமி மற்றும் தகப்பன் சுவாமி ஆகிய திருநாமங்களுடன் இங்கே கோயில் கொண்டுள்ளார். இந்த தலத்தின் தல விருட்சம் நெல்லிமரம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தீ பொறிகளாக அவதரித்த ஆறுமுகன் தன் மடியில் தவழாமல் பூமியின் மடியில் தவள நேர்ந்ததே என்று கோபம் கொண்ட பார்வதி தேவி பூமாதேவியை சபித்துவிட்டார். சாப விமோசனம் தேடி அலைந்த பூமாதேவி இறுதியில் சுவாமிமலை தலத்தை அடைந்து சுவாமிநாத சுவாமியை வழிபட்டு நலம் பெற்றார். பிறகு இங்கிருந்து பிரிய மனமின்றி நெல்லி மரமாகி நின்று இன்றும் தன் வழிபாட்டை தொடர்கிறார் என்கிறது தலபுராணம். கட்டுமலை மீது எழுந்தருளியுள்ள சுவாமிநாத சுவாமியின் கோயிலை மேலக்கோயில் என்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை கீழக்கோயில் என்றும் அழைப்பர். சுவாமிநாத சுவாமி குருவாக அமர்ந்து தந்தைக்கு உபதேசித்த தலம் ஆதலால் இங்கு முருகப்பெருமான் கட்டுமலையின் மேலும் ஈசன் அடிவாரத்திலும் குடிகொண்டுள்ளார் என்பது ஐதீகம். இந்த கோயிலுக்கு 7 கோபுரங்கள் இருந்ததாக சொல்கிறது தலபுராணம். பக்தர்கள் சுவாமிமலையை அடைந்ததும் கோபுரவாசல் நடுவில் இருக்கும் தெய்வ பெண்கள் இருவரை வணங்கி வலம் வர வேண்டும் என்பது ஐதீகம். கட்டுமலையில் சுவாமிநாத சுவாமியின் சன்னிதானத்தை அடைய 60 படிகளை ஏறிச் செல்ல வேண்டும். 60 அதி தேவதைகள் இந்த படிகளின் உறைவதாக திருக்குடந்தை புராணம் குறிப்பிடுகிறது. இந்த படிகள் ஒவ்வொன்றுக்கும் தமிழ் ஆண்டுகளின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. சுவாமிநாத சுவாமியின் சன்னதி கிழக்கு நோக்கி உள்ளது. கருவறையில் அகரம், உகரம், மகரம், நாதம், பிந்து என ஐவகையான ஓங்காரத்தின் உருவினனாக மெய்ஞான குருவாக அருள்பாலிக்கிறார் முருகன். சுவாமியை உன்னிப்பாக கவனித்தால் அவர் எழுந்தருளியுள்ள பீடம் சிவலிங்கத்தின் ஆவுடையாராகவும் சுவாமிநாதர் லிங்கத்தின் பானமாகவும் காட்சியளிப்பதைக் காணலாம். இது ஈசனே முருகன், முருகனே ஈசன் என்ற தத்துவத்தை உணர்த்துவதாக உள்ளது. பழனியில் பால பருவத்தினனாக காட்சி தரும் முருகப்பெருமான் இந்த தலத்தில் வாலிப பருவத்தினராக காட்சி தருகிறார். மூலவரை பூஜிக்கும் போது நமோ குமாராய நம என்ற மந்திரம் உச்சாடானம் செய்யப்படுகிறது. இந்த மந்திரத்தை முதன் முதலில் ஓதி முருகனை குருவாக ஏற்றுக்கொண்டவர் சிவபெருமான். இதை நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே என்ற அருணகிரிநாதரது கந்தரனுபூதி பாடல் விளக்குகிறது. மற்ற படைவீடுகளில் இல்லாத சுவாமிமலையின் தனி சிறப்பம்சம் இங்குள்ள பாகுலேய சுப்பிரமணிய திருமேனி. மகாமண்டபத்தின் வடக்கு சுவர் பக்கம் தெற்கு நோக்கி காட்சி தருகிறார் இவர். இரண்டு திருக்கரங்களை நீட்டியவாறும் மேலும் இரு கரங்கள் மேல் நோக்கி திகழ நடராஜ பெருமான் போன்று காட்சி தரும் இவரை சபாபதி என்று அழைப்பர். சிவபெருமான் ஞான உபதேசம் பெற்ற திருத்தலம் ஆதலால் இங்கு யக்னோபவீதம் நடத்துவது சிறப்பு என்கிறார்கள்.
சுவாமிநாத சுவாமி புத்திரபாக்கியம் அருள்பவர். அதனால் இங்கு வந்து திருமணம் செய்து கொள்ளும் பக்தர்கள் ஏராளம். இதனால் முருகனருள் கைகூடி விரைவில் அந்த தம்பதி ஞானமும் அழகும் கொண்ட பிள்ளையை பெறுவார் என்பது ஐதீகம். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வாழ்வு தந்த முருகன் நமக்கு நல்வாழ்வு தரவும் நம் வினைகளை களையவும் கலியுக தெய்வமாய் கோவில் கொண்டுள்ள தலங்களான திருச்செந்தூரையும் சுவாமிமலையையும் தரிசிப்போம். முருகன் அருள் பெற்று வாழ்வோம். நன்றி.